நம்ம இன்றைக்கி வீட்டில் விளைஞ்ச புடலங்காயை வச்சு புடலங்காய் கூட்டுக்கறி செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சிறிதளவு தேங்காய், ஒரு புடலங்காய், சிறிதளவு ஜீரகம், மிளகாய் வற்றல், மஞ்சள் தூள், 2 பல் பூண்டு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு. உங்களுக்கு தேவைன்னா வெங்காயமும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயமும் தக்காளியும் சேர்க்கலை. புடலங்காயை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். புடலங்காயை கழுவியாச்சு. இனி கட் பண்ணி அதில் உள்ள சீடெல்லாம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணலாம். அரை டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கிடலாம். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயையும் சேர்க்கணும். சேர்த்து ஒரு விசில் விட்டோன்னா நம்ம இறக்கி எடுத்துக்கிடணும். ஒரு பல் பூண்டு அதில் சேர்க்கணும். நம்ம வந்து அரைக்கிறதுக்கு ஒரு பல் பூண்டும் வேக வைக்கிறதுக்கு ஒரு பல் பூண்டும் நம்ம போட்டு எடுத்துக்கிடலாம். விசில் வந்தாச்சு. ஒரே ஒரு விசில் மட்டும் போதும். இனி தேங்காய், சிறிதளவு ஜீரகம், மிளகாய் வத்தல், மஞ்சத்தூள், ஒரு பல் பூண்டு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. இதேமாரி ஒன்றுக்கு பாதியாக அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு விசில் தான் விட்டால் நம்ம பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்துட்டுன்னு. இது கூட நம்ம அரைச்ச விழுதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். சால்ட்டு, சிறிதளவு காயப்பொடி சேர்த்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு எண்ணெய் சூடானோடனே கடுகு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் எல்லாம் போட்டு தாளித்து நம்ம புடலங்காய் கூட்டுக்கறி கூட மிக்ஸ் பண்ணி ஒரு கொதி விட்டு இறக்கி எடுத்துக்கிடலாம். நமக்கு காரம் கொஞ்சம் தேவை, அளவுக்கு அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா நம்ம வந்து பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது 2-3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் வத்தல் மிளகாவும் சேர்த்துக்கலாம். நான் குறவான அளவு வத்தல் மிளகா தான் சேர்த்துருக்குறேன். இது வந்து சாதத்து கூட ஊற்றி நெய் ஊற்றி கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.